ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சனிக்கிழமையுடன் கூடிய புனர்பூச நட்சத்திரம் மற்றும் ஆஷாட நவராத்திரி முதல் நாள். முதலில் நாம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ ராமபிரானை வணங்கி ஸ்ரீ சப்தரிஷி ராமாயணம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீராமரை பற்றி அநேக ராமாயணங்கள் உள்ளன. சிரேஷ்டமாக ஒரு ராமாயணம் அது ஏழு ஸ்லோகங்களாக ஏழு ரிஷிகளால் பாடப்பெற்றது. அதுவே saptarishi ramayanam. ஒவ்வொரு காண்டத்துக்கும் ஒரு ஸ்லோகமாக ஏழு ரிஷிகளும் கஷ்யப்பர், அத்ரி, பரத்வாஜர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, வசிஷ்டர் என ஏழு ரிஷிகளும் வழங்கிய ராமாயணமே saptarishi ramayanam. இது ஒரு ஈடிணையற்ற பூந்தேன். இதை தினமும் சொல்வதால், கேட்பதால், படிப்பதால் சகல சாஸ்திரவானாக ஒருவர் மாறலாம். சர்வ சம்பத்துக்களும் பெருகும். புத்திர பௌத்ராதிகள் பெற்று உலக வாழ்க்கையெல்லாம் இன்பமயமாகும். அவர்களுக்கு இறுதியில் விஷ்ணு பதம் நிச்சயம். மேலும் இந்த ராமாயணமும் ராம நாமத்தையும் ஜபிப்பதாலும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். லக்ஷ்மி கட்டாட்சம் நிறைந்து இருக்கும். பகைகள் அழியும், நோய்கள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் செல்வ வளமும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதி சொல்றது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ saptarishi ramayanam பாலகாண்ட காஷ்யபக. ஜாத ஸ்ரீ ரகுநாயகோ தசரதான் முன்யாஸ்ரயஸ்தாடகாம் ஹத்வா ரக்ஷித கௌஷிக க்ரதுவர கிருத்வாப்யகல்யாம் சுபாம் பங்க்த்வா ருத்ரசராசனம் ஜனகஜாம் பாணௌ கிருஹீத்வா ததோ ஜித்வார்தாத்வனி பார்கவம் புனரகாத் சீதா சமேதః புரீம். நம்ம ஸ்தோத்திரத்தோட அர்த்தத்தையும் சேர்த்து பார்க்கலாம். முதலில் பாலகாண்டம் கஷ்யப மகரிஷியின் ஸ்லோகம். புத்திர பாக்கியம் வேண்டிய தசரதரின் புத்திர காமேஷ்டி யாகத்தில் உதித்து ரவிக்குல திலகமாக ஸ்ரீராமர் அவதரித்தார். சகல வித்தைகளையும் முதலில் ராஜரிஷி பின்னர் பிரம்மரிஷியாகிய விஸ்வாமித்திரரிடம் கற்றார். சகல அஸ்திரங்களையும் பிரயோகம் பண்ணுவதற்கு அவரிடம் பெற்றார். முதல் ராட்சசவதமாக தாடகையை கொன்று முனிவர்களை காப்பாற்றினார். விஸ்வாமித்திரர் நடத்திய யாகத்துக்கு ராட்சசர்களின் தடங்கல் எதுவும் வராமல் காத்தார். பின்னர் அவரது பாணங்களில் மாண்டனர் அரக்கர்கள் சுபாகுவும் மாரீச்சனும். பல நூறு வருஷங்கள் தவமிருந்த கல்லாக சமைந்த அகலிகா அவர் பாதம் பட்டது முதல் மீண்டு ரிஷி பத்னி ஆனாள். விஸ்வாமித்திரரோடு மிதிலை விஜயம் செய்தார். எவராலும் அசைக்க முடியாத சிவதனுசுவை நொடியில் எடுத்து நிறுத்தி எல்லோரும் எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார். பூமாதேவி அம்சமான ஸ்ரீ சீதாதேவியை மணம் புரிந்தார். ஜானகி ராமனாய் அவர்கள் நடக்கையில் வழியில் பரசுராமர் கர்வபங்கம் நடந்தது. அயோத்தி திரும்பினார்கள். நலமாக பல்லாண்டு வாழ்ந்தார். அடுத்து அயோத்தியா காண்டம் அத்ரிஹி. தாஸ்யாமந்தரயா தயா ரஹிதயா துர்பேதிதா கைகயி ஸ்ரீராம பிரதமாபிஷேக சமயே மாதாப்யயா சத்வரௌ பர்த்தாரம் பரதः பிரசாஸ்து தரணிம் ராமோ வனம் கச்சதாः தித்யாகர்ண்ய சச்சோத்தரம் நஹி ததௌ துக்கேன மூர்ச்சாம் கதஹ. இரண்டாவது அயோத்தியா காண்டம் அத்ரி மகரிஷியின் ஸ்லோகம். அதன் பொருள், ஒரு சேடி பணியாள் மந்தரை இதமாக பேசி கைகேயியின் மனத்தை கல்லாக்கி ராமனுக்கு பட்டாபிஷேக சந்தோஷ சமயத்தில் பழைய நினைவூட்டி தசரதன் வாக்களித்த இரு வரங்களை கேட்க வைத்தாள். பரதன் நாடாள ராமன் காடாள ஒரு நாளோ மாதமோ வருஷமோ அல்ல, பனிரெண்டு வருஷங்கள் ராஜாவாக அல்ல, மரவுரி தரித்து ரிஷியாக தாங்க முடியாத பேரிடியாக சத்தியத்தை நிலைநிறுத்த கொடுத்த வாக்கை காப்பாற்றி மயங்கி விழுந்தான் தசரதன். அடுத்து ஆரண்ய காண்டம் பரத்வாஜக. ஸ்ரீராம பித்ருசாசனாத் வனமகாத் சௌமித்ரி சீதான்விதோ கங்காம் பிராப்ய ஜட்டாம் நிபத்ய சகுஹ சச்சித்ரகூட்டே வசன் கிருத்வா தத்ர பித்ருக்ரியாம் சபரதோ தத்வா பயம் தண்டகே பிராப்யாகஸ்த்யமுனீஸ்வரம் ததுதிதம் திருத்வா தனுஷ்சாக்ஷயம். ஆரண்ய காண்டம் பாரத்வாஜ மகரிஷி ஸ்லோகத்தின் பொருள். அப்பா கூட சொல்லவில்லை, அப்பா சொன்னதாக சிற்றன்னை சொன்னதையே வேதவாக்காக கொண்டு ஸ்ரீராமன் சீதா லட்சுமணர்களோடு வனவாசம் சென்றான். கங்கை அடைந்தான், ஜட்டாமுடி தரித்தான், குகன் உதவ சித்திரக்கூட்டம் அடைந்தான். பரதன் வந்து தந்தை விஷ்ணுபதம் சேர்ந்தார் என்று அறிந்து ஈமக்கிரியைகள் செய்த பின் தண்டகாரண்யத்தில் ரிஷிகளுக்கு பாதுகாப்பு அளித்தான். அகஸ்தியரை சந்தித்து ஆசி பெற்றான். கோதண்டம் வலுப்பெற்று தோளில் அமர்ந்தது. நான்காவது கிஷ்கிந்தா காண்டம் விஸ்வாமித்ரஹ. கத்வா பஞ்சவடீமகஸ்த்ய வச்சனா தத்வா பயம் மௌனினாம் சித்வா சூர்பணகாஸ்ய கர்ணயுகலம் த்ராத்தும் சமஸ்தான் முனீன் ஹத்வா தஞ்சகரம் சுவர்ணஹரிணம் பித்வா ததா வாலினம் தாராரத்னமவைரிராஜ்யமகரோத் சர்வஞ்ச சுக்ரீவசாத். நான்காவது கிஷ்கிந்தா காண்டம் பிரம்மரிஷி விஸ்வாமித்ர ஸ்லோகத்தின் பொருள். அகஸ்தியர் காட்டிய வழியில் பஞ்சவடி அடைந்தார்கள். காட்டில் முனிவர்களுக்கு பாதுகாப்பு கிடைத்தது. சூர்பனகையை மூக்கு காதுகளை வெட்டி பங்கப்படுத்தினர். கரதூஷணர்கள் மாயமானாக வந்த மாரீச்சன் வாலி அனைவருமே வதம் செய்யப்பட்டனர். சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தா ராஜ்ய பட்டாபிஷேகம் நடத்தி தாரையின் அறிவுரைப்படி ஆழ்வாய் என்று ஆசிர்வதித்தார். ஐந்தாவது சுந்தரகாண்டம் கௌதமஹ. दूतो दाशरथे सलीलमुदधिं तीर्त्वा हनूमान् महान् दृष्ट्वा शोकवने स्थितां जनकजां दत्त्वाङ्गुलेर्मुद्रिकाम् अक्षादीनसुरान् निहत्य महतीं लङ्का च दग्ध्वा पुनः ஸ்ரீராமஞ்ச சமேத்ய தேவஜனனி திருஷ்டாமயேத்யப்ரவீத். ஐந்தாவது சுந்தரகாண்டம் கௌதம ரிஷி ஸ்லோகத்தின் பொருள். ராமதூதனாக ஹனுமான் கடலை தாண்டி இலங்கையில் பிரவேசித்து அசோகவனத்தில் சீதாதேவி தரிசித்தான். முத்ரை கணையாழியை அளித்தான். அசுரர்களையும் ராவணன் புத்திரன் அக்ஷயகுமாரனையும் கொன்றான். தீவுக்கு தீ வைத்தான். ராமனிடம் திரும்பி தாயை கண்டேன் என்றான். ஆறாவது யுத்த காண்டம் ஜமதக்னிஹி. ராமோ பத்த பயோநிதி கபிவரைர்வீரை நலாத்யைர்வ்ருதோ லங்காம் பிராப்ய சகும்பகர்ணதனுஜம் ஹத்வா ரணே ராவணம் தஸ்யாம் ன்யஸ்ய விபீஷணம் புனரசௌ சீதாபதிः புஷ்பகாரூடः சன் புரமாகதः ச பரதः சிம்ஹாசனஸ்தோ பபௌ. ஆறாவது யுத்த காண்டம் ஜமதக்னி ரிஷி ஸ்லோகத்தின் பொருள். ராமர் சேது பந்தனத்தை வானர சைன்யங்களை வைத்துக் கொண்டு நளனின் மேற்பார்வையில் கட்டி முடித்தார். இலங்கையை அடைந்தார். கும்பகர்ணன், ராவணன் ஆகியோரை யுத்தத்தில் வதம் செய்தார். விபீஷணனை லங்காதிபதியாக்கினார். சீதாதேவியோடு புஷ்பக விமானத்தில் ஆரோகணித்து நந்தி கிராமத்தில் பரதனை சந்தித்து பொறுப்பேற்று அயோத்தி மன்னனாக அவருக்கு பட்டாபிஷேகமும் நடந்தது. ஏழாவது உத்தரகாண்டம் வசிஷ்டக. ஸ்ரீராமோ ஹயமேத முக்கியமககிருத் சம்யக் பிரஜாः பாலயன் கிருத்வா ராஜ்யமதானுஜைश्च சுச்சிரம் பூரி ஸ்வதர்மான்விதௌ புத்ரௌ भ्रातृसमन्वितौ குஷலவௌ சம்ஸ்தாப்ய பூமண்டலே சோயோத்யாபுரவாசிபிश्च சரயு ஸ்நாதः பிரபேதே திவம். அடுத்து ஏழாவது உத்தரகாண்டம் வசிஷ்ட மகரிஷி ஸ்லோகத்தின் பொருள். ராஜ்யத்தை பல்லாயிரம் ஆண்டு ஆட்சி செய்து அஸ்வமேத யாகம் நடத்தி குடிமக்களை சந்தோஷமாக வைத்து ராமராஜ்யம் என்ற மேன்மை பெற்ற பெயர் பெற்று சகோதரர்களோடு தர்ம பரிபாலனம் செய்து இந்த பூமண்டலத்தை சகோதரர்களுக்கும் அவர்கள் மக்களுக்கும் லவகுஷர்களுக்கும் அளித்து ஸ்ரீராமர் தனது அவதாரத்தை சரயு நதியில் முடித்தார். எட்டு சர்வே ரிஷயக ஏழு ரிஷிகளும் சேர்ந்து இயற்றிய ஸ்லோகம். ஸ்ரீராமஸ்ய கதா சுதாதி மதுரான் ஸ்லோகானி மானுத்தமான் யே ஸ்ருண்வந்தி படந்தி ச பிரதிதினம் தே கௌக வித்வம்சினஹ ஸ்ரீமந்தோ பகுபுத்திர பௌத்திர சகிதா புக்த்வேக போகாம் சிரம் போகாந்தே து சதார்ச்சிதம் சுரகணைர்விஷ்ணோர்லபந்தே பதம். ஏழு ரிஷிகளும் சேர்ந்து இயற்றிய இந்த ஸ்லோகத்தின் பொருள். ஒவ்வொரு காண்டத்துக்கும் ஒரு ஸ்லோகமாக ஏழு ரிஷிகளும் வழங்கிய ராமாயணம் தான் Saptarishi Ramayanam. இது ஒரு ஈடு இணையற்ற பூந்தேன். இதை தினமும் செவிமடுத்தாலும் படித்தாலும் சகல சாஸ்திரவானாக ஒருவன் மாறலாம். சர்வ சம்பத்தும் பெருகும். புத்திர பௌத்ராதிகள் மகிழ்ச்சியில் ஆழ்த்துவர். உலக வாழ்க்கையெல்லாம் இன்பமயம் என்பதாகும். விஷ்ணுபதம் சாஸ்வதமாகும். இதுவே இந்த ஸ்லோகத்தோட பொருள். இதை பாராயணம் செய்வதால் சகல சௌபாகியமும் பெறுவர். வீட்டில் செல்வ வளமும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பகைகள் அழியும். நோய்கள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். அடுத்து இன்று முதல் ஸ்ரீ வாராகி நவராத்திரி. ஸ்ரீ வாராகி அன்னை தேவி புராணப்படி சப்த மாதர்களில் ஒருவராகும். வராக புராணத்தில் ஸ்ரீநகர உபாசனையிலும் அஷ்ட மாத்ருகா தேவதைகளில் ஒருவராகவும் வணங்கப்படுகிற தெய்வம் வார்த்தாளி என்று அழைக்கப்படக்கூடிய வாராகி அன்னை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவள். அளப்பரிய சக்தி கொண்டவள். வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை உடனடியாக அருள் புரிபவள். வாழ்வில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை நீக்குபவள். விவசாயம் சம்பந்தமான தொழில்களில் லாபம் பெருக அருள் புரிபவள். வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகளை தருபவள். இல்லம் எனும் வீட்டில் என்றும் தானியங்கள் நிறைந்திருக்க செய்பவள். பக்தர்களுக்கு மிக விரைவில் பலன் அளிக்க கூடியவள். இந்த விசேஷமான ஸ்ரீ வாராகி நவராத்திரி தினத்தில் ஸ்ரீ சௌமிய சௌபாகிய ஐஸ்வர்ய வாராகியை இந்த பதினாறு நாமாவளியால் பூஜித்து பதினாறு செல்வங்களும் பெறுவோம். ஸ்ரீ மகாவாராகி ஷோடச நாமாவளி. ஓம் ஸ்ரீ ப்ருஹத் வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மூலவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ ஸ்வப்னவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ உச்சிஷ்டவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ வார்த்தாளிவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ புவனவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ ஸ்தம்பனவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ பந்தனவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ பஞ்சமி வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ பக்தவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மந்திரினி வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ தண்டினி வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ அஸ்வாரூடவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மகிஷவாகனவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ சிம்மவாகனவாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மகாவாராஹ்யை நமோ நமஹ. நமோ நமஹ. நமோ நமஹ.